விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 7-4-2025 திங்கட்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழுக்குரிய ஒரு செயலை நீங்கள் செய்வதும், செய்த அந்த வேலை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதும் இன்று நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். இன்றைய தினம் உங்கள் விருப்பம் நிறைவேறுவதாக காட்டுகிறது. பல நாள் கனவு மெய்ப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரே வழிதான் இருக்கிறது. அது என்ன வழி? உங்களுக்கு எது கிடைத்ததோ அதை நீங்கள் விரும்ப வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி மற்றும் செயல்பாடுகள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் நாம் தொடங்கும் பாதை, தொடங்கும் முறை சரிதானா என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது இன்று அவசியம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு கஷ்டமான காரியத்தை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து வைக்கும் ஒரு பெரும் வேலையை, ஒரு சாகசத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியவர்களிடம் பேச வேண்டும், பேச வேண்டியதை பேச வேண்டும். இப்படி பேசி நீங்கள் எதிர்பார்த்ததை நீங்கள் நடத்தி கொள்ள வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கோரிக்கை இன்று நிறைவேறும். பேச வேண்டியதை பேச வேண்டிய விதத்தில் பேசி வெற்றியை தனதாக்கிக் கொள்ளும் உங்கள் முயற்சி நல்லபடியாக நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைபாயும் மனம் இன்று உங்கள் மனம். ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் இப்படியாக அமைகிறது இந்த நாள். எனவே உங்களை நீங்கள், உங்கள் எண்ணத்தை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் இன்று வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யாருக்காவது விரயம் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். உங்களுக்கு இன்று ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் கிடைக்கும் நாள். உழைப்பு அதிகம், ஊதியமும் அதிகம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எடுத்த காரியம் வெற்றி. அந்த காரியம் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செய்யும் ஒரு செயல் பாராட்டுக்கு உரியதாக இருக்கும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதை செய்தாலும் ஏற்கனவே திட்டமிட்டு அதன்படி செய்யுங்கள். இது இன்றைய அவசியம் உங்களுக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் தரும் நாள். அந்த அதிர்ஷ்டத்தை அது வாரி வழங்குவதாக காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருந்தீர்கள், காத்திருந்தீர்கள், கொஞ்சம் நேரம் கண் அசந்தீர்கள், வர வேண்டியது வந்து உங்களை காணாமலேயே போய்விட்டது என்ற கதை நடக்கலாம். எனவே விழித்திருங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொல்லைகள் வரும் நாள். அந்த தொல்லைகளை இல்லை என்று மாற்றுவதற்கு முடியுமா? முடியும். எப்படி? துணிந்து நில்லுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை பார்த்தாலும் அது பச்சையாகவே இன்று இருக்கும், பசுமையாகவே இன்று இருக்கும். நல்லதை மட்டுமே பார்த்து நல்லதை மட்டுமே அனுபவிக்கும் ஒரு சில நாள்களில் இந்த நாள் ஒன்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் நம்பிவிடக்கூடாது என்ற தத்துவம் உங்களுக்கு புரியும் நாளாக காட்டுகிறது. எனவே ஒருவரையே நம்பியிராமல் மாற்று நபரையும் கைவசம் வைத்திருப்பது புத்திசாலித்தனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல விஷயங்கள் நல்ல நண்பர்களால் நல்லபடியாக நடக்கும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடல் கூடாது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு நல்ல பணி, வேலை, போற்றுதலுக்கு உரிய ஒரு நற்பணி போதுமான அளவு இன்று போற்றப்படாது. கவலை கொள்ள வேண்டாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.